ஜனவரி 18, 2026 தாங்க கடைசி டேட்டு. நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை புதுப்பிக்கணும், இல்லை புதுசாக பெயர் சேர்க்கணும், முகவரி மாற்றம் செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்னா ஜனவரி 18 தான் கடைசி டேட்டு. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 4 ஆக்சுவலி இன்றைக்கி சனிக்கிழமை அண்ட் சண்டே, இந்த ரெண்டு நாளுமே வந்து கேம்ப் நடக்குதுங்க. இந்த சண்டே கேம்ப் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2 மணி வரைக்கும் தான். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த கேம்ப் வந்து நீங்கள் எப்போ யூஸ்வலாக எங்கே போய் ஓட்டு போடுவீங்களோ அந்த இடத்துல தான் அந்த கேம்ப் வந்து நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து இன்றைக்கி மட்டும்தான், அதாவது ஜனவரி 4 மட்டும்தான். இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த 2 வாரம் இருக்குது இல்லைங்களா, அந்த 2-3 வாரமும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடங்கள், அதாவது வந்து உங்களோட தாலுக்கா ஆஃபீஸு, உங்களோட டிபி ஆஃபீஸு, உங்களுக்கு வியூ ஆஃபீஸு, அந்த மாதிரி பெரிய பெரிய ஹையர் இடத்துல தான் வந்து இதுக்கப்புறம் அந்த கேம்ப் வந்து நடக்கும். ஸோ இன்றைக்கே நீங்கள் அந்த கேம்ப் வந்து உங்கள் நியர்பையில் நடக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் 2 மணி வரைக்கும் தான் அங்கே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.